சிலுவை அடையாளம் வரைந்து தண்ணீர் பஞ்சம் தீர்த்த கோடி அற்புதர். ஒரு நாள் லிலிஸ் நகரத்திலிருந்து சற்று ஒதுங்கியிருக்கிற கிரீவே என்று சொல்லப்படுகிற ஒரு கிராமத்திலே பிரான்சிஸ்கன் சபை துறவிகள் வாழ்ந்து வந்தார்கள். அங்கே காட்டுக்குள் ஒரு குகை இருந்தது. அங்கு சென்று அந்தோனியார் அந்த குகைக்குள்ளே புகுந்து நாள் முழுவதும் ஆண்டவரை பற்றி சிந்தித்து தியானிக்க ஆரம்பித்தார். ஏனென்றால் மறையுரை கொடுப்பது மட்டுமல்ல, குருக்கள் ஆண்டு முழுவதும் ஆற்ற வேண்டிய மறையுரையை தயார் செய்ய திருத்தந்தை அவருக்கு ஆணையிட்டிருந்தார். ஆகவே தனிமையிலே மௌனத்தில் ஆண்டவரை பற்றி தியானித்து நாட்களை அந்த குகையிலே செலவழித்து வந்தார் அந்தோனியார். அங்கு தண்ணீர் பஞ்சம், மக்கள் எல்லாம் தண்ணீருக்காக வாடினார்கள். சபையிலும் அதே நிலைதான். எனவே கிராமத்து மக்கள் எல்லோரும் துறவிகளை அழைத்து கொண்டு அந்தோனியார் இருந்த குகை முன் வந்து நின்றார்கள். ஒரு சத்தம், முணுங்கல், முணுமுணுப்பு. இதை கேட்டு அந்தோனியார் வெளியே வருகிறார். அவர்கள் எதற்காக வந்திருக்கிறார்கள் என்று தெரிந்தும் அவர்களிடத்தில் அந்தோனியார் என்ன பிரச்சனை என்று கேட்க தொடங்கினார். ஐயா புனிதரே அந்தோனியாரே, நாங்கள் தண்ணீர் பஞ்சத்திலே இருக்கிறோம். தண்ணீரின்றி நா வறண்டு விடுகிறது. தாகம் எங்களை வாட்டி வதைக்கிறது. எப்படியாவது எங்களுக்கு தண்ணீர் பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டார்கள். அந்தோனியாரின் மனம் இரக்கத்தினால் இலகியது. மக்கள் படும் வேதனையை உடனடியாக மாற்ற வேண்டும் என்று நினைத்தார். எனவே தன் கையால் அந்த குகையின் முன்னால் சிலுவை அடையாளம் வரைந்து ஜெபித்தார். உடனே சில் என ஒரு நீரூற்று எடுத்து ஆறாக பாய்ந்து ஓடியது. மக்களின் தண்ணீர் பஞ்சம் நீங்கியது. துறவிகளும் மக்களும் நிம்மதியடைந்தார்கள். இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு சிலுவை அடையாளம் வரைந்து அந்தோனியார் செய்த மிகப்பெரிய புதுமை தண்ணீர் தாகம் தீர்த்தது. நாமும் இறைவனை நம்பி வாழ்வோம், கோடியற்புதர் அந்தோனியார் போன்று.